அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் இரண்டாம் நிலையான் பாடத்தில் முதல் பாகம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் பதினாலு பாடங்கள் முடித்துவிட்டு இன்று இனிதே பதினைந்தாவது பாடம் தொடங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களால் முடிந்த உதவியை அனுப்புவதற்காக இங்கே பேங்க் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இப்தால் ஏலால் பாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது இரண்டாவது பாடம், வாவை யாவாக மாற்றக்கூடிய பாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டு மூன்று பாடங்களில் பாடம் முடித்து அதே போல் அதோட காயிதாக்கள் தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. அந்த காயிதாக்களும் முழுமையாக முடிந்து விட்டது. அதே போல் தம்ரீனாத்துகள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். மொத்தம் ஒன்பது தம்ரீன்கள். அது அல்ஹம்துலில்லாஹ் இதுவரை ஆறு தம்ரீன்களை நல்லபடியாக முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இன்னும் மூன்று தம்ரீன்கள் அந்த வாவை யாவாக மாற்றக்கூடிய அந்த சட்டங்களை பார்த்து அதற்கான பயிற்சிகள் ஆறு பயிற்சிகள் முடிந்துவிட்டன. இந்த மூன்று பயிற்சிகளை இன்று பார்த்து இதுடன் இபுதால் ஏழாலில் இரண்டாவது வகையான வாவை யாற்ற யாவாக மாற்றக்கூடிய இந்த வகை இதுடன் முடிவடைப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலிருந்து புது பாடம் துவங்குவோம். பாருங்க, இன்று பார்ப்போம். ஏழாவது என்ன சொல்றாங்க? ம் பையின் மாபிஹி ஏலாலும், எதை கொண்டு ஏலால் இருக்கின்றதோ அந்த ஒன்றை விளக்கு. பின்னாடி வரக்கூடிய எல்லாத்துலயும் எதை கொண்டு ஏலால் இருக்கின்றதோ அதை விளக்கு. ஒமா லைச பிஹி ஏலாலும், எதை கொண்டு ஏலால் இல்லையோ அந்த ஒன்றையும் விளக்கு. பின்னர் கலிமாத்தில் ஆத்தியதி, பின் வரக்கூடிய வார்த்தைகளில் இருந்து எதை கொண்டு ஏலால் இல்லையோ எதை கொண்டு ஏலால் உள்ளதோ அந்த ஒன்றை விளக்கு. மா மா திக்ரி சபபி, காரணத்தை கூறுவதுடன் விளக்கு. வெறும் இதுல இருக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடக்கூடாது, அதோடைய காரணத்தையும் என்ன செய்யணும், நீ விளக்கணும்ன்றாங்க. வாங்க பார்ப்போமா? அல் காலி. அல் காலினா என்ன அர்த்தம்? நீதிபதினு அர்த்தம். அல் காலி அந்த நீதிபதி. அத்தாயினா அழைப்பவர், அந்த அழைப்பவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மீலாத். மீலாதுனா பிறப்புன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது ஈசார். ஆஹ் ஈசார்னா லேசாக்குவது அப்படின்னு அர்த்தம்.
அப்புறம் ஈகால். இப்ப ஈகால்னா விழிப்படைய செய்தான், விழிக்க வைத்தான், விழிக்க வைப்பது, மஸ்தர் விழிக்க வைப்பது. அப்ப அதுக்கப்புறமா பாருங்க, வஃபியுன், வஃபியுன் விசுவாசமானவன். இப்போ வஃபியுன்றது என்னது? விசுவாசமாக இருப்பது. ஓகேவா? இப்ப வஃபியுன் விசுவாசமாகுதல் அப்படின்னு அர்த்தம். பையினுன் தெளிவாக இருப்பது, தெளிவானது அப்படின்னு. பையின்னா என்னது? தெளிவானது, விளக்கமானதுன்னு அர்த்தம். மஹ்தியுன் கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க? மஹ்தியுன் நேர்வழி காட்டப்பட்டது, நேர்வழி காட்டப்பட்டது. இப்ப எல்லாத்துக்கும் அர்த்தம் பார்த்தாச்சா? வாங்க அடுத்து போலாம். அவங்க சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்ய போறோம்? இதுல எதுல ஏழால் இருக்கு, எதுல இல்ல, அதோடைய காரணமும் சேர்த்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போமா? பாருங்க, ஏழாவது தம்ரீன். அத்தாய் எதுலலாம் ஏழால், இந்த மூணுத்துல இருந்தா ஏழால் இருக்கு. அதனாலதான் இந்த மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கோம். அத்தாய், மீலாத், மஹதி, மஹதியும். அப்ப தாயில என்ன ஏழால் இருக்கு? அஸ்லுஹு அல் தாயி, பசல தாயிம்னு வரணும். அது என்னவாயிருச்சு? தாயி ஆயிடுச்சு. ஏன்? வா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கு. பக்கத்து குலிபத்தில் வாவு யான், வாவு யாவாக புரட்டப்பட்டது, திட்டமாக வாவு யாவாக புரட்டப்பட்டது. இத்த தர்ருஃபிஹா, அது ஓரத்தில் வா ஓரத்தில் வந்ததின் காரணமாக, பாத கசரி, கசருக்கு பிறகு அது ஓரத்தில் வந்ததின் காரணமாக. மீலாது, ஆஹ் மீலாத் அதுல என்ன இருக்கு? அஸ்லுஹா மிவ்லாத், இது என்ன வரணும்? மிஃப்ஆல் வசனு மிவ்லாதுன்னு வரணும். பக்கத்து குலிபத்தில் வாவு யான், இந்த மிவ்லாத் வாவ் யாவாக புரட்டப்பட்டது. நமக்கு என்ன தெரியும்? வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் இருந்தா வாவு யாவா மாத்தணும். குலிபத்தில் வாவு யான், வாவு யாவாக புரட்டப்பட்டது. சுக்கூனிஹா பாத கசரி, கசருக்கு பிறகு அந்த வாவ் சுக்கூன் பெற்றிருப்பதின் காரணமாக, வாவு சுக்கூன் பெற்றிருப்பதின் காரணமாக, எப்போ? கசருக்கு பிறகு. அப்போ அதனால என்னவாச்சு? மீ இல்லாது, மிவுலாத் மீலாதுன்னு ஆச்சு. மஹ்தியுன், இப்போ இது மஃபூல், இஸ்ம் மஃபூல் அஸ்லுஹா, அதோடைய அசல் ஆகிறது. மஹ்தியுனுடைய அசல் என்பது மஹ்தூயுன் அலா வஸ்னி மஃபூலின், மஃபூலுடைய வஸ்னின் அடிப்படையில் மஹ்தூயுன் ஆகும். வகத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபீ கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவு யா ஒன்று சேர்ந்து திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது. வசாபிகு மின்ஹுமா சாக்கினுன், வாவு யா ரெண்டு ஒன்று சேர்ந்துருச்சு, அதுல முந்தியது சுகுன், முந்திய அவ்விரண்டிலிருந்து வாவு யாவில முந்தியதாகிறது சாக்கினுன் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. குலிபத்தில் வாவு யா, எனவே அந்த வாவ், இந்த வாவ் என்பது யாவாக புரட்டப்பட்டது. ஃபசாரத் மாறியது மஹ்துயுன், மஹ்துயுன் மாறிச்சு. மஹ்துயுன் மாறிச்சு. சும்ம பிறகு குசிர கசர் செய்யப்பட்டது. மா கபுலல் யா, யாவுக்கு முன்னாடி உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. இந்த யாவுக்கு முன்னாடி என்னது?
தால் தானே, அதுக்கு உள்ளதுக்கு லம் இருக்கு, அதுக்கு என்ன செய்யப்பட்டதா? கசர் செய்யப்பட்டது. லிமுஜானசத்தில் யா, யாவுக்கு தோதுவாவதற்காக, இணங்குவதற்காக. இப்ப யாவுக்கு தோதுவாகிறது கசர் தான், வாவுக்கு தோதுவாகிறது லம், அலிஃபுக்கு தோதுவாகிறது ஃபத்தஹ். இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். ஃபசாரத் எனவே மாறியது மஹதியுன், மஹதியுன் என்று மாறியது. அல்ஹம்துலில்லாஹ், ஏழாவது தம்ரீன் பார்த்தாச்சு. வாங்க அடுத்த தம்ரீன் எட்டாவது தம்ரீன் பார்ப்போமா? இப்போ எட்டாவது தம்ரீன் பாருங்க. ஹாத்தி கொண்டு வா, சலாசத்த அம்சிலத்தின் மூன்று உதாரணங்களை கொண்டு வா. லி இஸ்மில் மஃபூலி, இஸ்முல் மஃபூலுக்கு மின்ன நாக்கிசில் யா இ சுலாசி, சுலாசியை சார்ந்த நாக்கிசு யா இ. நாக்கிசே நாக்கிசுல் யா ஈனா என்னன்னு தெரியும்ல? அதாவது நாக்கிஸ்னா கடைசி எழுத்து இல்லத்தோட எழுத்து வந்தா அது நாக்கிஸ். அதுவே யா வந்துச்சுன்னா நாக்கிசுல் யா இ, அதான் சொல்றாங்க. அது அதே சுலாசில், சுலாசினா மூன்று எழுத்து முன்னாடி ஸ்டார்டிங் ஆரம்பத்துல பார்த்தால மூன்று எழுத்து ஃபேல். இப்ப சுலாசியா இருக்கணும், நாக்கிசுல் யா ஈயா இருக்கணும். அப்ப நாக்கிசுல் யாயினா கடைசி எழுத்து இல்லத்தா இருக்கணும், அந்த இல்லத்தான எழுத்தும் யாவா இருக்கணும். அப்ப சுலாசியான யாயை சார்ந்த நாக்கிசிலிருந்து இஸ்முல் மஃபூலுக்கு உதாரணங்களை மூன்று உதாரணங்களை கொண்டு வா. வா சலாசத்தன் இன்னும் மூன்று உதாரணங்களை கொண்டு வா. நீ இஸ்மில் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயிலுக்கு நாக்கிசில் வாவியி சுலாசியி, சுலாசியான சுலாசியை சார்ந்த மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல். ஓகேவா? நாக்கிசுல் வாவினா கடைசி எழுத்து இல்லத்தா இருக்கணும், அந்த இல்லத்தான வார்த்தை வாவா இருக்கணும். அப்படி இருந்தா நாக்கிசுல் வாவி. அப்ப நாக்கிசுல் வாவி, அப்ப மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேலா இருக்கணும். நாக்கிசுல் வாவியிலிருந்து இஸ்முல் ஃபாயிலுக்கு மூன்று உதாரணங்களை கொண்டு வா. ஒபையின் மாபிஹா, இன்னும் அந்த ஃபேல்களை கொண்டு அந்த உதாரணங்களை கொண்டு உள்ள ஒன்றை நினைசெய் விளக்கு. அந்த உதாரணங்கள் இஸ்மு மஃபூலுக்கு மூணு உதாரணம், இஸ்மு ஃபாயிலுக்கு மூணு உதாரணம், மொத்தம் அந்த உதாரணங்களை கொண்டு உள்ள ஒன்றை நீ விளக்கு. மினல் ஏலாலி, ஏலாலிலிருந்து அந்த உதாரணங்களை கொண்டு உள்ள ஒன்றை ஜமீஅன் அனைத்திற்கும் நீ விளக்கு. அப்ப பாப்போம்மா, மூணு உதாரணம் இஸ்மு மஃபூல் நாக்கிஸ் வாய் யா வாயிலிருந்து ஒரு ஃபேலை கொண்டு வரணும், அது இஸ்முல் மஃபூல்ல கொண்டு வரணும். நாக்கிஸ் லியாய் சுலாசியிலிருந்து இஸ்மு மஃபூலு, நாக்கிசுல் வாபியு சுலாசியிலிருந்து இஸ்மு ஃபாயில் கொண்டு வரணும். அதுல அனைத்திற்கும் ஜமியன் அனைத்திற்கும் ஏழாலிருந்து உள்ள ஒன்றை விளக்கணும். வாங்க பார்ப்போம். அப்ப எட்டாவது வகையை பார்ப்போமா? ம் இப்போ ஃபர்ஸ்ட் இஸ்மு மஃபூல் மின நாக்கிசில் யா இ சுலாசி. இஸ்மு மஃபூல் பாருங்க, யா நாக்கிசு யாய் கடைசி எழுத்து ரமா. இது எதுல இருந்து? ரமால இருந்து வந்தது. இப்போ மூணு எழுத்து தானே, நாக்கிஸ் யாய் தானே, கடைசி எழுத்து இல்லத்து, அதுவும் யாவா வரும். ரமா கடைசியில யா வரும். அப்ப அதோடைய மஃபூல் பாருங்க, மர்மியுன் அஸ்லுஹு, அதோடைய அசல் ஆகிறது மர்மூயுன், மர்மூயுன் வரணும். ஏன்னா ரமால ரா மீம் யா தானே. அப்ப அந்த அசல் என்னது? மர்மூயுன் வரணும். ஏன்னா மஃஊலுன் வசன் அலா வசனி மஃஊலின், மஃஊலுடைய வசன் பக்கம் மர்மூயுன் வரணும். அப்போ வாவை ஏன் யாவா மாத்தணும்? ஏன் அது நம்மளுக்கே தெரியுது. வாவியா ஒண்ணு சேர்ந்து முன்னாடி எழுத்து யா சுக்குன் வந்தா அது என்ன செய்யணும்? வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும். ஃபகத் இஜ்தமாத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே எழுத்தில் வார்த்தையில் யாவும் வாவும் ஒன்று சேர்ந்தது, திட்டமாக ஒன்று சேர்ந்தது. வசாபிகோ இன்னும் முந்தியது மின்ஹுமா, அவ்வாவு யாவிலிருந்து முந்தியதாகிறது சாக்கினும் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. அப்படிதானே? வாவுயா ஒண்ணு சேர்ந்துருச்சு, ஆஹ் இது சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. ஃபகுலிபத்தில் வாவு யான், வாவ் புரட்டப்பட்டது, யாவாக புரட்டப்பட்டது. ஓதிருமத்தில் யாவு ஃபில் யாய், அந்த புரட்டப்பட்ட யா இந்த யா இன்னொன்னு யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. இப்போ யாவா மாத்திடணும். அப்ப ரெண்டு யாவை இன்னொன்னு யாவோட இதுகாம் செஞ்சு மர்மி மர்முய்யுன் ஆயிரும். சாரத் மர்முய்யுன், மர்முய்யுன் மாறிச்சு. சும்மா குலிபத்தில் லம்மத்துல் மீம், மீமுடைய லம்மத் லம்மத் கசரத்தன் கசரத்தாக புரட்டப்பட்டது. லி முஜானசத்தில் யா, யாவுக்கு தோதுவாகுவதற்காக இணக்கமாகுவதற்காக வேண்டி. இப்ப மர்முய்யுன் படிக்கிறது கஷ்டம். யாவுக்கு தோதுவானா கசர் தான் தோதுவா மர்மியுன். அப்ப மர்மியுன் யாவுக்கு தோதுவா இந்த லம்ம மர்முய்யுன்னு உள்ள லம்ம என்ன செஞ்சிட்டோம்? கசரா மாத்தி மர்மியுன் ஆக்கிட்டோம். ஃபசாரத் மர்மியுன், எனவே மர்மியுன் மா மாறியது. மர்மியுன்னா என்ன அர்த்தம்? எரியப்பட்டதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க மஹதியுன். மஹதியுன்னா அஸ்லுஹ அதனுடைய அசல் மஹ்தூயுன். அப்போ மஃபூல் வசன்னா மஃபூலுன் மஹ்தூயுன், அப்ப அப்படிதான் வரணும். அப்போ வாவியா ஒண்ணு சேர்ந்து முன்னாடி சுக்குன் வந்துட்டனால அதை என்ன செஞ்சிட்டோம்? யாவா மாத்தி இதுகாம் செஞ்சிட்டோம். வகத் இஜ்தமாத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே திட்டமாக வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. சாபிகு மின்ஹுமா சாக்கினுன் சாக்கினுன் அவ்விரண்டிலிருந்து வாவியாவிலிருந்து முந்தியது சாக்கினுன் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. ஃபகுலிபத்தில் வாவு யான், எனவே வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஓதிகைமத்தில் யாவு ஃபில் யாஇ, யாவிலே அந்த புரட்டப்பட்ட யா முன்னோன்னு யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. சும்மா பிறகு குசிர மா கபலல் யாஇ, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. அப்ப வாவை ஃபர்ஸ்ட் யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு மஹ்துய்யுன் மாறிச்சு. மஹ்துய்யுன். இப்ப தாவல சுக்கு லம்மு இருந்துச்சுல, அதை கசரா மாத்தணும். அதை ஏன் கசரா மாத்தணும்? மஹ்துய்யுன் யாவுக்கு தோதுவா, யாவுக்கு இணக்கமாகாததுக்காக அப்படி மாத்தணும். அதான் சொல்றாங்க, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஒன்றை ஒன்று கசர் செய்யப்பட்டது. சும்மா குசிர கசர் செய்யப்பட்டது. மா கபலல் யா, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. அதான் தாலுக்கு லம்மு இருந்துச்சுல, அதுக்குதான் கசர் செய்யப்பட்டது. லிமுஜானசத்தில் யா, யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி இவ்வாறு கசர் செய்யப்பட்டது. கடைசியா மக்ஃபியுன். அப்ப கஃபா அதுல இருந்து வந்ததுதான் மக்ஃபியுன்.
அப்ப கஃபா இருக்குல்ல, இது மூணு எழுத்தா, நாக்கிஸ் கடைசி எழுத்து நாக்கிஸா இருக்கா? அப்ப எல்லாமே நமக்கு தெரியும். இங்கே அதே போலதான் ஹுதா ஹாதால் யா, அப்ப மூணு எழுத்து கடைசி எழுத்து இல்லத்தா இருந்தா நாக்கிஸ் யாகியா தான். இதுவும் கஃபா நம்ம எழுதுனாலும் என்னதான் கடைசி கடைசி எழுத்து யா, அப்ப இதுவும் நாக்கிஸ் யாகி சுலாசி தான். அதோடைய இஸ்மு மஃபூல் இது. இப்ப அஸ்லுஹு அதோடைய அசல் எப்படி வரணும்? மக்ஃபூயுன் அலா வஸ்னி மஃபூலின், மஃபூலுடைய வசனின் பிரகாரம் மக்ஃபூயுன் என்று வர வேண்டும். வகத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே திட்டமாக வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. வஸ்ஸாபிகு மின்ஹுமா சாக்கினுன், அவ்விரண்டிலிருந்து முந்தியது சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. மக்ஃபூயுன் வாவு யாவும் ஒன்று சேர்ந்துருச்சு, அதுல முந்தியது சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. ஃபகுலிபத்தில் வாவு யா அன், எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஓதிகமத்தில் யாவு ஃபில் யாய், அந்த புரட்டப்பட்ட யா இன்னொன்னு யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. இப்ப இது யாவா மாத்தி ஒண்ணு ஒண்ணு இந்த இதுகாம் செஞ்சு ஷத்து வச்சு மக்ஃபூயுன் மாறிச்சு. ஃபரசாரத் மக்ஃபூயுன் என்று மாறியது. சும்மா பிறகு குசிரத் லம்ம துல்ஃபா, இந்த மக்ஃபூயுன் இந்த ஃபால உள்ள லம்ம ஆஹ் என்ன கசர் செய்யப்பட்டது. முஜானசத்தில் யாஇ பாதஹா, இங்க என்ன வரணும்? பாதஹான்னு வரணும், கப்லஹான்னு போட்டிருக்கு. இந்த ஃபாவுக்கு பின்னால் உள்ள யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி, ஃபாவுக்கு பின்னால் உள்ள யாவுக்கு தோதுவதற்காக வேண்டி கசர் செய்யப்பட்டது. ஃபசாரத் மக்ஃபியுன், எனவே மக்ஃபியுன் என்று மாறியது. இப்போ இஸ்மு மஃபூலுக்கு மூணு உதாரணம் முடிஞ்சிருச்சு பாருங்க. இஸ்மு ஃபாயிலுக்கு மூணு உதாரணம். நாக்கிஸ் வாவி தானே கேட்டாங்க, நாக்கிஸ் வாவி சுலாசி. இப்ப இஸ்முல் ஃபாயில் இது அலால இருந்து வந்துச்சு, அலா. இப்ப இது வாவி தானே, கடைசியில யஅலு, அலா யஅலு. இப்ப யஅலுன்னு சொல்லும்போது ஐன் லாம் வாவ் தான் அசல். அப்ப மூணு எழுத்து, அது இஸ்மு ஃபாயில் அல் ஆலி. அப்ப இதோடைய அசல் ஆலிஃப் தானே வரணும், ஐன் லாம் வாவ் தானே அசல். அஸ்லு அதோடைய அசல் ஆகிறது அல் ஆலிவ், ஆலிப் என்று வர வேண்டும். நமக்கு தெரியும் ஏன் மாறிச்சு, கடைசியில ஓரத்துல வா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தனால மாறிச்சு. பக்கத்து குலிபத்தில் வாவு யா அன், வாவு யாவாக புற திட்டமாக புரட்டப்பட்டது. லித்தர்ருஃபிஹா பஅத கஸ்ரி, கசருக்கு பிறகு வாவு ஓரத்தில் நிகழ்ந்ததின் காரணமாக. இப்ப ஷாதி யஷ்து, இது என்னதான் ஷீன் தால் வாவ் தான் அசல். அப்ப ஷதா யஷ்து, அப்ப ஷீன் தால் வாவ் அசலானது. அப்ப அதோட இஸ்மு ஃபாயில் அஷாதி. அப்ப ஷாதிவ்னு தான் வரணும். ஏன் ஷாதின்னு வந்துச்சு? அஸ்லுஹா அதோடைய அசலாகிறது அஷாதிவ், வாவ் தான் வரணும். பக்கத்து குலிபத்தில் வாவு யா அன், வாவ் யாவாக புரட்டப்பட்டது, திட்டமாக புரட்டப்பட்டது. ஏன் ஷாதிவ் ஓரத்துல வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கு. தர்ருஃபிஹா பஅத கஸ்ரின், கசருக்கு பிறகு அது ஓரத்தில் நிகழ்ந்ததின் காரணமாக. அத்தாயி, கடைசியா தாயி. இப்ப தாயி என்பது தா எது தால் ஐன் வாவ் தான் அசல். அப்ப அந்த மூணு அசலா இருக்கிறது.
அப்ப அசுலுஹ அதோடைய அசல் அத்தாயிஃப் தானே வரணும், யா வரக்கூடாது, வாவ் தானே வரணும். அப்ப அப்படி வந்திருக்கு ஏன்னு நம்மளுக்கு தெரியுது. ஏன் ஏன் வந்துச்சு? வாவ் ஓரத்துல வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தனால வந்துச்சு. மொத்தது குலிபத் புரட்டப்பட்டது, வாவ் யா யாவாக புரட்டப்பட்டது. ஈத்த தொருஃபிஹா பாத கசர், கசருக்கு பிறகு அது எது அந்த வாவ் ஓரத்தில் நிகழ்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது, அது திட்டமாக புரட்டப்பட்டது. அப்ப எல்லாத்துக்கும் பார்த்தாச்சு, மூணு உதாரணம் அதுக்கும் சொல்லியாச்சு, இதுக்கும் சொல்லியாச்சு. இப்ப இதோடைய அர்த்தங்களும் ஒரு தடவை பார்த்துருவோம். எல்லாம் தெரிஞ்ச அர்த்தம் தான், முன்னாடி வந்த வார்த்தை. மர்மியுன் எரியப்பட்டது, எரியப்படக்கூடியது. மஹதியுன் நேர்வழி பட நேர்வழி காட்டப்பட்ட பட்டவன், நேர்வழி காட்டப்பட்டவன், எரியப்பட்டவன். மக்ஃபியுன் போதுமாக்கப்பட்டவன். அல் ஆ அல் ஆலி உயர்ந்தவன். அஷாதினா பாடுபவன். அத்தாயினா அழைப்பவன். பாருங்க கடைசி தம்ரீன் பார்ப்போமா? கடைசி தம்ரீன் எப்பவும் போல கவிதை தருவாங்க. இந்த கவிதையை பார்ப்போம் வாங்க. இஷ்ரஹ் விளக்கு, அல் பைத்தைனில் ஆத்தியை பின்வரக்கூடிய ரெண்டு பைத்தை விளக்கு, ரெண்டு கவிதையை விளக்கு. வபையின் கலிமாத்தில்லதி குலிபத் ஃபீஹா அல் வாவு யா அன், இன்னும் விளக்கு, வார்த்தைகளை விளக்கு. அல்லது எத்தகைய வார்த்தைகள், குலிபத் ஃபீஹா அந்த வார்த்தைகளிலே புரட்டப்பட்டதே அல் வாவு யா அன், வாவு யாவாக அந்த வார்த்தைகளிலே புரட்டப்பட்டதே அத்தகைய வா வார்த்தைகளை விளக்கு. ஃபர்ஸ்ட் அது அர்த்தம் பார்த்துருவோம், விளக்கம் பார்த்துருவோம், அதுக்கப்புறமா அதை விளக்குவோம். மா அம்பலர் அம்பர ரவுல, மா அம்பர் இங்க என்ன சொல்றாங்க கருத்து நான் சொல்லிடுறேன். என்னன்னா இவங்க என்னன்னா ஒரு தோட்டத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஒரு தோட்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு இதை சொல்றாங்க, இந்த தோட்டத்தை எதுதான் அழகாச்சு அழகாக்கிச்சு, இவ்வளவு அழகா இருக்குது, அதுல பாடக்கூடிய குயில்கள் மிகவும் இனிமையாக பாடுகிறது அப்படின்னு ஒரு தோட்டத்தை பார்த்து என்ன செய்யறாங்க, ஆச்சரியப்பட்டு சொல்லக்கூடிய கவிதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா, வாங்க பார்ப்போமா. மா அல்லார் ரவுல, தோட்டத்தை அழகாக்கியதுதான் என்ன. இது வந்து ஆச்சரியத்துக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. மா அந்தரன்ற வார்த்தையை ஆச்சரியம் அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மா அம்பர ரவுல, இந்த தோட்டத்தை அழகாக்கியதுதான் என்ன. இயான ரபீஇ, இயான ரபீஇ இந்த வசந்த காலத்திலே. இயான ரபீனா இங்க இங்க ஒரு புள்ளி வரணும். சரியா, யா இது ஈயான ரபீஇ இந்த வசந்த காலத்திலே இந்த தோட்டத்தை அழகாக்கியதுதான் என்ன அப்படின்னா எவ்வளவு அழகா இருக்கு, ஆச்சரியமா சொல்றாங்க. இந்த தோட்டம் இந்த வசந்த காலத்துல எவ்வளவு அழகா இருக்கு. மக்கள் சகாஹு மாஉல் கவாதி, அப்ப மேகங்களின் தண்ணீர் அதற்கு திட்டமாக, மக்கது திட்டமாக சகாஹு இந்த தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சியது மாஉல் கவாதி மேகங்களின் நீர். மேகங்களின் நீர்னா மழை நீர்னு அர்த்தம். அது கவிதைக்காக எப்படி கொண்டு வந்திருக்காங்க, மேகங்களின் நீர். அப்ப மழை நீர் இந்த தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சியது. ஃபஹுவ எனவே இந்த எது இந்த தோட்டம் ஆகிறது, ஃபஹுவ இந்த தோட்டம் ஆகிறது, ரையானுன் பசுமையாக இருக்கிறது, நீர்பிடிப்புடன் பசுமையாக இருக்கிறது. கன்னத் பலா பிலுஹு இன்னும் அதனுடைய குயில்கள் பாடுகின்றது, குயில்கள் பாடுகின்றது, மெல்லிசை பாடுகிறது. லஹனன் மெல்லிசையாக பாடு, லஹனன்னா அழகிய மெல்லிசையாக அதனுடைய குயில்கள், தோட்டத்தின் குயில்கள் பாடுகின்றது. ஃப அத்துரபனி என்னை மகிழ்வித்தது. அந்த பாட்டு என்ன என்ன செஞ்சுச்சான், அப்படி பாடுவது என்பது என்னை மகிழ்வித்தது. க அன்னமாகிய இன்னும் அந்த குயில்கள் ஆகிறது எது, அந்த மரத்துல உட்கார்ந்துருக்கலாம் அந்த குயில், ஃபில் ஈதானி மரக்கிளையிலே உள்ள அந்த குயில்கள் ஆகிறது. அது எப்படி இருக்குன்னா ஈதானுன் யாழை போன்று வீணையை போன்று இருக்கிறது. அதாவது மரத்துல உட்கார்ந்துருக்க அந்த ஹிய அந்த குயில்கள் எல்லாம் அந்த சத்தத்தை கேட்கும்போது ஏதோ வீணையில, வீணை தெரியும்ல, ஆஹ் வீணை யாழுன்பாங்க, அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ஆஹ் இசைக்கருவி. அந்த யாழ் அந்த வீணையிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை போன்று இருக்கலாம். அதான் சொல்றாங்க, அந்த கிளையிலே உள்ள குயில்கள் ஆகிறது வீணையை போன்று இருக்கிறது. வீணையிலிருந்து எப்படி ராகமா இசை வருமோ அதே போல அந்த கிளையில உள்ள குயில்கள் மூலமா இசை எனக்கு வருதுன்னு சொல்லி சொல்ல வரேன். இப்ப இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சா? பாருங்கள், இதோடைய இதுல உள்ள ஏழால் என்னென்ன ஏற்பட்டிருக்குன்றத இங்க கீழே நம்ம பார்ப்போம். ம் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் அல் கவாதி. என்னது அல் கவாதி? அப்ப கவாதின்ற வார்த்தை வந்துச்சு. அஸ்லுஹா அதோடைய அசல் அல் கவாதிவ். எப்படி வரணும்? கவாதி கதுவுன்னு வரணும். கா தால் வா வாவ் தான் இது அசலு. அதுலயே ஜம்மு கவாதின்னு மாறி இருக்கு. அது ஜம்மு என்னவா இருக்கு? கவாதின்னு வந்திருக்கு. அசலுஹா அதோடைய அசலாகிறது. அப்ப அப்ப கைன் தால் வா அசல்னா அது ஜம்மு வரும்போது கவாதி திவ் தானே வரணும். அதான் சொல்றாங்க அசலுஹா அதோடைய அசலாகிறது அது கவாதிவ். ஆனா ஏன் அது வாவை யா வா யாவா மாத்தணும்? அதுக்கு முன்னாடி கசர் வந்து வா ஓரத்துல வந்திருக்கு. அது குலிபத்தில் வாவு யா அன், இங்க யா அன் வரணும், தன்வீன் வரணும். வாவ் யாவாக புரட்டப்பட்டது, திட்டமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. தர்ருஃபிஹா அந்த வா ஓரத்தில் நிகழ்ந்ததன் காரணமாக பாது கசரி, கசருக்கு பிறகு கசரு இங்க இருக்கு, அதுக்கப்புறம் வா வந்திருக்குல்ல, அதனாலதான் வாவை யாவா மாத்தணும். ரெண்டாவது ரையானுன் என்னது, என்ன வரணும்? அஸ்லுஹா அதனுடைய அசல் ஆகிறது ரவ்யானுன் என்ன வரணும்? ரவ்யானுன் வரணும். சரியா? இங்க என்ன வரணும்? ஃபத்தஹ். இப்ப ரவ்யானுன் வரணும். அலா வஸ்னி ஃபஅலான். இங்க லம்ம தப்பா போட்டிருக்காங்க, ஃபத்தஹ் வரணும். இங்க ரவ்யானுன் இருக்கணும். ஏன்னா இதோடைய அசல் ரா வாவ் ஆஹ் அதே போல யா. ஃபஅலான் வசனின் பிரகாரம், ஃபஅலான் என்ற வசனின் பிரகாரம் ரவ்யானுன் என்று வரணும். இதோடைய மூணு எழுத்து அசல் வா ரா வாவ் யா தான் அசல். இப்ப ரவ்யானுன், ரா கலிமா, வாவ் வந்து ஃபா கலிமா, வாவ் வந்து ஐன் கலிமா, யா வந்து லாம் கலிமா. இப்ப ரா வரணும், வாவ் வரணும்ல, இதான் ஐன் கலிமா, ஏன் யாவா மாத்தணும்? இப்ப ரவ்யானுன் வரணும். ஏன் மாத்தணும் உங்களுக்கே தெரியுது. வாவு யாவும் ஒண்ணு சேர்ந்து முதல் எழுத்து சுக்குன் வந்திருக்கு. பக்கத்து புலிபத்தில் வாவு யாகன், திட்டமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. லி இஜ்திமா இல் வாவி வல் யாஇ, வாவும் யாவும் ஒன்று சேர்ந்ததன் காரணமாக ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே கலிமாவிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்ததின் காரணமாக வஸ்ஸாபிகு மின்ஹுமா சாக்கினும், அவ்விரண்டிலிருந்து ஒன்று, அவ்விரண்டிலிருந்து முந்தியது முந்திய ஒன்று சுக்குன் பெற்றிருக்கும் நிலையில் ஒரே கலிமாவில் வாவும் யாவும் ஒன்று சேர்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக திட்டமாக புரட்டப்பட்டது. அப்ப வாவு யா ஒண்ணு சேர்ந்து முந்தைய எழுத்து சுக்குன் வந்ததுனாலதான் என்ன செஞ்சுட்டோம், அந்த வாவை யாவா மாத்தி ரையானுன்னு படிக்கிறோம். அடுத்த ஐதான்ற வார்த்தை வந்துச்சு கவிதையில. அப்ப இவ்தான் இதோட அசல் ஐனு வாவுதால் தான். இது வந்து ஃபேலான் வசனு, ஐன் வாவுதால் தான் இதோடைய அசல். அப்ப அந்த எவ்தான் தானே வரணும். ஐன் கலிமா வாவ்னா இங்கேயும் வாவ் தானே வரணும், ஏன் மாத்தணும்? வாவ் சுக்குன் பெற்றதுக்கு முன்னாடி கசர் வந்தனால மாத்தணும். அசலுஹா அதோடைய அசல் ஆகிறது அல் எவ்தான். இந்த வார்த்தையுடைய அசல் என்பது அல் எவ்தான் அலா வசனி ஃபேலான், ஃபேலானின் ஃபேலான் என்ற வசனின் பிரகாரம் எவ்தான் என்று வர வேண்டும். பக்கத்து குலிபத்தில் வாவு யான், திட்டமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. லி சுக்கூனிஹா, அந்த வாவ் சுக்குன் பெற்றிருப்பதின் காரணமாக பாத கசரின், கசருக்கு பிறகு. இங்கே பாருங்க சுக்குன் பெற்றிருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? கசருக்கு பிறகு சுக்குன் பெற்று வந்த நாள் என்ன சட்டம்? யாவா மாத்திரம் தானே, அதனால ஐதான் மாறிடுச்சு. கடைசியா இன்னொன்னு ரெண்டு ஈதான் வந்துச்சு, ரெண்டுத்தையும் விளக்குறாங்க தனித்தனியா. ஈதான் அசலுஹா அதோடைய மேல சொன்ன அதே தான் வரும். அது அந்த ஈதானுடைய அசல் என்பது இவுதான் ஆகும். அலா வசனி ஃபேலான், ஃபேலான் என்ற வசனின் ஃபேலான் என்ற வசனின் பிரகாரம் இவுதான் ஃபேலான். ஏன்னா வா வந்து ஐன் கலிமா, அதை ஏன் யாவா மாத்தணும்? இதுக்கு முன்னாடி கசரு வந்து வாவ் சுக்குன் பெற்றிருக்கு, அதனாலதான் மாத்தணும். பக்கத்து குளிபத்தில் வாவு யா அன், வாவு யாவாக புரட்டப்பட்டது, திட்டமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. லிசுகூனிஹா பாத கசரின், ஏன் அந்த வாவ் சுக்குன் பெற்றதின் காரணமாக பாத கசர், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்றதின் காரணமாக இவ்வாறு புரட்டப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இதனோட பாடல் முடிவு, இந்த தம்ரீன்கள் அனைத்தும் முடிவடைகின்றது. ஒன்பது தம்ரீனும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.